சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதின்றவர் தமிழ்நாட்டில் வாழ்றாரு. இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள், செய்திகள், வீடியோக்கள் அதெல்லாம் வந்து அவருடைய பார்வைக்கு அவர் வந்து இயல்ப இயற்கையாகவே வந்து போகும். உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் கரூருக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து சட்டப்பூர்வமாக எது சரி தவறு அப்படின்றத வந்து அதை பார்ப்பாங்க. அதனால் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் நீங்கள் கட்டுக வேண்டிய கதைகளெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் வந்து பேசலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து போலீஸுக்கு அடிபடலை, இதுலேருந்தே தெரியலையா, இது பொதுமக்கள் தான் அடிபட்டிருக்கிறாங்கன்னா அப்போ என்னமோ ஒரு சதி திட்டம் நடந்திருக்கு, இந்த போலீஸ்காரங்க வந்து எப்படி எங்கள் பிரச்சனைகளை வந்து விசாரிக்க முடியும், இப்படி வந்து கேட்குறாங்க. இது வந்து அபத்தம்னு.
இன்னொன்னு ஸ்பெசிஃபிக்கா டிவிகே மெம்பர்ஸ் எப்படி இருப்பாங்கங்கிறது இங்க தெரியும். இங்க ஒரு கல்ச்சுரலா அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறது இங்க உள்ளவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்
அவங்க ஒரு பார்ட்டியா மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவாங்க.
ஆமாம். உதாரணத்துக்கு அந்த பஸ்ஸில் வந்து ரெண்டு பைக்கு அடிபடுது இல்லையா மோதி, அதெல்லாம் அவர் பார்த்துட்டு கேட்குறாரு, ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏன் போடலை, அதை பறிமுதல் பண்ணலையா, எப்படி நீங்கள் விட்டுக்கிட்டு இருக்கீங்க, அரசு தரப்பு வந்து ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணுறீங்களா, இதெல்லாம் அவர் வந்து கேட்குறாரு. அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து இல்லை. ஆனால் சட்டப்பூர்வமாக எது சரி தவறோ அதை வந்து அவங்க சொல்லணும். அதனால் இவங்க என்ன தைரியத்தில் அது பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வில்சன் வந்து வழக்கறிஞர் அதை சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, இதில் வந்து திமுக சதி செய்து விட்டது, கூட்டத்தில் சமூக விரோதிகள் பங்கேற்றாங்க, போலீஸ் வந்து தடியடி நடத்தியது, இது எதற்கும் வந்து ஆதாரம், எந்த விதமான ஆதாரமோ அடிப்படையோ வந்து இல்லை, மனம் போன போக்கில் வந்து இங்கே முன்வைக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றார்.
ஆதாரம் இல்லை.
அப்போ ஆதாரமே இல்லாமல் அதை முன்வைத்து வாதிடுவதற்கு ஒரு ஒரு முரட்டு முட்டாள்தனம் வேணும்,
அசாத்தியமான முரட்டு முட்டாள்தனம் வேணும்.
முட்டாள்தனம் வேணும். அது வந்து தவெக தரப்புக்கு வந்து இருக்குது.